ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்க வாழைநார் காட்டனு. இப்போ லேட்டஸ்ட்டு டைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு முந்தி ப்ளவுஸ் வந்துடுது. இதில் கலர்ஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு கலர்ஸு. நல்லா முந்திலாம் பார்த்திங்கன்னா நாட் போட்டு நல்லா பக்காவாக சின்ன சிம்பிள் பார்டர் டிசைனு, நல்லா காட்டன், ப்யூர் காட்டனு, நல்லா நார்மல் வாஷு, ஒரே டிசைனு, கலர்ஸ் மட்டும் நாலு கலர்ஸு. மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் நல்லா சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். முந்தி முந்தியில் ஜ கீழே பார்டரில் வரக்கூடிய டிசைன்ஸ் முந்தியில் வரும். சேரீ ஃபுல்லாகவே சிம்பிள் டிசைன்ஸ் தான், நல்லா நீட்டாக லுக்காக அழகாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் மட்டும் வரும். நல்லா ஃபேன்சி டைப்பு, நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். லைட் வெயிட்டாக இருக்கும், கட்டியிருக்கிறதே தெரியாது, மெயின்டைன் பண்ணுறது ஃப்ரீயாக இருக்கும். நல்லா புது டைப்பு, நீள அகலமும் நல்லா தாராளமாக இருக்கும் உங்களுக்கு, யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். மெயின்டைன் ஃப்ரீ, நல்லா latest type, simple border designs. இதில் எதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்கள். பார்சல் சர்வீஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ரேஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா கம்மியான ப்ரைஸ், குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. காட்டன் வெரைட்டிஸ் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு டைப்பு டெய்லியும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் வீடியோ. உங்களுக்கு எது பிடிக்குதோ காண்டாக்ட் பண்ணலாம். பார்சல் சர்வீஸ் கொரியர் பண்ணி விட்றோம். ஆல் இண்டியா எந்த ஏரியாவாக இருந்தாலும் கொரியர் ஃப்ரீ.